இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போவுமே நம்ம கோட்சார பலன் அப்படிங்கிறது நீங்கள் அடிப்படையில் பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு வலு கிடையாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயம், ஒரு வீடு கட்டுறது, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, திருமண முயற்சி, குழந்தை பாக்கி, இதெல்லாம் சார்ந்து சந்தேகம் இருக்குன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு அதில் கால் வைக்கிறது நல்லது. சரிங்களா? இதில் ஓஹோன்னு இருக்குது இல்லை டவுனாக இருக்குது அப்படிங்கிறதுனால விட்டுறதும் வேண்டாம், ஓஹோன்னு இருக்கிறதுங்கிறதுனால கால் வச்சுறதும் வேண்டாம். இது ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டர், அவ்வளோதான். சரிங்களா? அந்த விதத்தில் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை பார்த்து தான் எதுலையும் இறங்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பதிவு பாருங்கள். அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு எப்போவுமே இந்த வருட பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாங்க ஒரு நான்கு முக்கிய வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். முதலாவதாக ஓராண்டுக்கு ஒரு முறை குரு பகவானும், ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராகு கேதுக்களும், இரண்டே காலில் இருந்து இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம சனி பகவானும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்வாங்க. அதனால இவங்களுக்கு வருட கிரகங்கள்னு பேருங்க. இவர்களினுடைய நகர்வின் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எங்கு சாதகமாக இருக்கு, எங்கு கவனமாக இருக்கணும், இந்த ரெண்டு பார்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பிளஸ் என்ன, மைனஸ் என்ன அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, முதல்ல உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எங்கெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சொல்லுகிற அளவுக்கு பெரிய நற்பலன்கள்னு கோச்சார் ரீதியா இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், கோச்சார் ரீதியா இல்லை. உங்க சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கோச்சார் அடிப்படையில் முதல்ல ஒரு சில இடங்கள்ல தான் நன்மை உண்டு. அது என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெளியிட அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணும், சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் செட்டில் ஆகணும், வெளியில வேலை பார்க்கணும், வெளியில படிக்கணும், வெளியூர் போயிட்டு தொழில் பண்ணணும், என்ன வேணா பண்ணிட்டு போங்க. வெளியிடம் போகணும்னு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெளிநாட்டுக்கான அமைப்புகள் கைக்குடி வரும். சரிங்களா? நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க நிறுவனங்கள் மூலம் கூட முயற்சி அந்த மாதிரி. அப்படியே உங்கள் ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம் அல்லது எட்டாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் சென்றாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக வெளிநாடு அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் இல்லாமல் கிரீன் கார்டு இல்லாமல் அப்படி சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த பெர்மனன்ட் ரெசிடென்சின்னு சொல்லக்கூடிய நீடிச்சு அங்கே வேலை பார்க்கறதுக்கான விசாவோ பர்மிட்டோ அந்த மாதிரியான அமைப்புகள் கிடைச்சிரும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு மேன்மையான காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மே மாதத்திற்கு பிறகு திருமண முயற்சிகள் இங்கே பாருங்க, ரொம்ப சொதப்பும், கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தும், கொஞ்சம் மன உளைச்சல்களையும் ஏற்படுத்தும். ஆனாலும் திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். சரிங்களா? வெற்றி, இலக்கு வெற்றி. ப்ராசஸ்ல ரொம்ப குழப்பமும் தெளிவற்ற தன்மையும் அலைச்சல்களும் இருக்கும், அலைக்கழிப்புகளும் இருக்கும். அது வேற வழியில நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு போய் தான் ஆகணுங்க. சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் சில பல கூடுதல் முயற்சிகளுக்கு பிறகு உறுதியாக நடக்கும், பயப்பட வேண்டாம். ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் அன்பு நண்பர்களே உறுதியாக இந்த காலகட்டம் ஏற்றங்களை பெற்று தரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதுக்கான அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கி, நான் சொல்கிற எல்லா நற்பலன்களுமே கொஞ்சம் மே மாதத்துக்கு பிறகு எடுத்துக்கங்க. சரிங்களா? எல்லாமே அலைச்சலோடு கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். அதனை அடுத்ததாக மே மாதத்துக்கு பிறகு இந்த புத்திர பாக்கியம் சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் தொந்தரவு இருக்கிறவங்க, மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் தருகிற காலகட்டம். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியம் சார்ந்த நல்ல அமைப்பு. ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தால் போதும், வெற்றி உண்டு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த ஆன்மீக அமைப்புகளில் ஈடுபடுவது, ஒரு சிலர் ஆன்மீக பாத யாத்திரைகள் செய்வது, புனித தலங்களுக்கு பயணங்கள் செய்வது, இந்த மாதிரியான முயற்சிகள். ஒரு சிலர் டூர் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. ஒன்பதாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுமானால் இன்னும் மேன்மை. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்ததாக அமைகிறது. அதனை அடுத்ததாக வெளியூர் போயிட்டு படிக்கணும், வெளியூர் போயிட்டு காலேஜ் சேரணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வெளியூர் உயர்கல்விகளுக்கான அமைப்பு மிக சிறப்பானதாக உண்டு. ஒன்பதாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த அமைப்புகள் வலுவானதாக ஏற்றங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கு பாருங்க, அதில் பிரச்சனை வரும், ப்ரெஷர் பண்ணும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு தேவையான பங்கு சில நெருடல்களுக்கு பிறகும் நெருக்கடிகளுக்கு பிறகும் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஆனால் எளிமையாக கிடைக்காது, சண்டை சச்சரவு அப்படியே தான் கிடைக்கும். ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். இதனை அடுத்ததாக வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொல்கிற அளவுக்கு பெருசாக வேற ஒன்றும் சூப்பரு ஏற்றம் அப்படிலாம் சொல்கிற அளவில் இல்லை. சுபகாரியங்களுக்கான சுப விரயங்கள் கொஞ்சம் நிறைய நடைபெறும். ஒரு ஆடை ஆபரணம் வாங்குறது, இல்லை வீட்டில் நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான செலவினங்கள்னு சுப விரயங்கள், அது எந்த விரயமாக இருந்தாலும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? சுப விரயங்களுக்கான அமைப்பு. ஸோ இதெல்லாம் நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் அது ஒரு லிஸ்ட்டே இருக்குங்க கடகத்துக்கு. அதில் முதல் அமைப்பு ஒன்று அப்பாவோட முட்டிக்கிடும், இல்லை அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். அதுவும் முதல் ஐந்து மாதம் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் அல்லது தகப்பனாருடனான உறவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதுவும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்பதுல ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோடைய தசாபுக்தி நடைபெற்றாலோ சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் செலவுகள், விரயங்கள், விரயங்கள், விரயங்கள். ஏன் செலவு பண்றேன்னு உங்களுக்கும் தெரியாது, எதுக்காக செலவை கேட்குறேன்னு வீட்டில் இருக்கவங்களுக்கும் தெரியாது, ஆனாலும் செலவாகும். இங்க பாருங்க, அது சுப செலவோ அசுப செலவோ அந்த செலவோ இந்த செலவோ எந்த செலவாக இருந்தாலும் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே விரலுக்கேற்ற வீக்கத்தை தாண்டி செலவுகள் போகுது அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு நெகட்டிவிட்டி அதிகப்படுத்தும். பார்த்து இருந்துக்கிடுங்க. அந்த செலவுகளால் கடன் ஏற்படுறதுக்கு, அந்த செலவுகளால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கு, அந்த செலவுகளால் பொருளாதார ரீதியான பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே போல ஜாதக ரீதியாக ஆறாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அந்த அதனுடைய விளைவு கடனில் கொண்டு போய் விட்டுரும். அப்ப இந்த காலகட்டம் பொருளாதார விஷயங்கள்ல கூடுதலான கவனம் தேவை. அதனை அடுத்ததான் மிக முக்கியமான இடம் கணவன் மனைவி உறவு. அடிக்கடி முட்டிக்கணும். ஏன் பிரச்சனை வருதுன்னே தெரியாது, ஆனாலும் பிரச்சனை வரும். சும்மா சின்ன பேச்சுவார்த்தை தான் வாக்குவாதத்தில் போய் நின்றோம். ஸோ மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் போகுதுன்னா அது கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் ஈகோ கிளாஷஸை ஏற்படுத்தும். விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக ஆரோக்கியம். அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் எப்படி கவனமாக இருக்கணுமோ ஆரோக்கியத்திலையும் அதை விட கவனமாக இருக்கணும். உணவு பழக்கம், ஏற்கனவே ஏதாவது உடல்நிலை தொந்தரவு இருந்து நீடிச்சு மருந்துலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கவனமாக வேலை வேலைக்கு மருந்து எடுத்துடணும். இல்லைன்னா அடிக்கடி அது உடல்நிலையில தொந்தரவு பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம், கவனம் தேவை அன்பர்களே. அதுவும் குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உடல்நிலை தொந்தரவுகள் சற்று அதிகமானதாகவே இருக்கும், அதை மறுக்க இயலாது. அதுல கவனத்தை செலுத்திக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பேரை எடுத்துக்கிற மாதிரி எதையாச்சும் ஒன்று பண்ணுறது, இல்லை வீணா அடுத்தவங்க முகம் சொல்லிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுறது, அதனால உறவுகளுக்கு இடையில சிக்கல்களும் நம்மை சுற்றி இருப்பவர்களோடு சிக்கல்களும் ஏற்படும். குறிப்பாக எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா அடுத்தவங்க சொல்றதையே கேட்க மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு எதையாச்சும் ஒன்று பண்ணி மாட்டிக்கிடுவீங்க. அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதை பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு யோகமான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகளோ அல்லது கவனமாகவோ இருக்கணும்னா, இந்த ஆண்டு தொழில், பொருளாதாரம், உறவு முறை இந்த மூன்றுலையுமே கொஞ்சம் கடகத்துக்கு சொல்கிற அளவில் இல்லை. கொஞ்சம் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நகர்ந்துக்கிறது நல்லது. தசாபுக்தி நன்றாக இருந்தால் ஓகே, அது இல்லைன்னா சிவசிவன் அமைதியாக இருந்துடுறது தலை சிறந்த பரிகாரம். இந்த ஆண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு உள்ளார்ந்த வழிகாட்டுதலுக்கு இறைவன் முருகப்பெருமானினுடைய வழிபாடு துணை புரியும். முருகப்பெருமானை நீங்கள் இறுக பிடிச்சிக்கிறது மிக மிக மேன்மை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.